நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஸ்ரீமுஷ்ணத்தில் JCI சார்பாக தொழிலாளர் தினத்தில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை மற்றும் தேவையான உபகரணங்கள் சோலையப்பன் சார்பாக வழங்கினர். கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணத்தில் இன்று மே 1 தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு JCI திட்ட மேலாளர் சோலையப்பன் தலைமையில் சுமார் 50க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை, டிஃபன் பாக்ஸ், குளிர்பானங்கள், இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய சோலையப்பன், பெரும்பாலான ஆட்டோ ஓட்டுநர்கள் சீருடை அணிவதில்லை. வெளி மாநிலத்திலிருந்து வரும் நபர்கள் யாரை விலாசம் கேட்பது என்பது குழப்பமாக உள்ள நிலையில் அனைவரும் சீருடை அணியவும், வெளியூரிலிருந்து வரும் பக்தர்கள் பெரும்பாலானோர் ஆட்டோ ஓட்டுநரை நம்பி வருவதுண்டு. ஓட்டுநர்கள் அவர்களை பாதுகாப்பான இடத்தில் கொண்டு சேர்ப்பது உங்களுடைய கடமை. இதை நீங்கள் கடைபிடித்தால் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் எந்த ஒரு கெட்ட பேரும் வருவதில்லை. அதோடு நாம் தினந்தோறும் பல செய்தித்தாள் மற்றும் தொலைக்காட்சிகளில் பக்தர்கள் தங்களது உடைமைகளை ஆட்டோவில் விட்டு செல்வதும், அதனை ஆட்டோ ஓட்டுநர்கள் காவல் நிலையத்தில் ஒப்படைப்பதும், இதற்காக காவல் நிலையத்திலேயே காவலர்கள் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு தக்க சன்மானம் வழங்குவதும் வாடிக்கையாக உள்ளது. அதேபோன்று ஸ்ரீ முஷ்ணம் பகுதியில் எந்த ஒரு கெடுதல் பெயரை உருவாக்குவதை தவிர்த்து கொள்வோம். உடன் ஜெயலட்சுமி, நிர்வாகிகள் முத்துராமலிங்கம் ஐயர், ரவிசுந்தர் இன்னும் மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக கடலூர் செய்தியாளர் முருகானந்தம்.